எல்லாருக்கும் வணக்கம். வின்னர் அப்படின்னாலே எல்லாரும் ஒரு நிமிஷம் நின்று பார்க்குறதும், என்கிட்ட பல வார்த்தைகள் அதை பற்றி பேசுகிறதும் எனக்கு அது நிறைய நேரத்தில் பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. அந்த மாபெரும் படத்தை இயக்கிய டைரக்டர் சுந்தர் சி அவர்களுக்கு நான் அந்த நேரத்தில் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். படத்துக்கு நான் தாங்க தயாரிப்பாளர். ஆனால் டைரக்டருக்கு வந்து அவ்வளோ கஷ்டப்படணுங்கிற தலைவிதி வேறு எந்த படத்துலையும் இல்லை. அந்த படத்தில் அவ்வளோ அவ்வளோ கஷ்டப்பட்டார். 1.75 வருஷம் படம் அண்டர் ப்ரொடக்ஷனில். நான் அவர் நிறைய பேர் சேர்ந்துருப்போம், சுற்றுவோம், சாப்பிடுவோம், எல்லா இடத்துக்கும் போவோம். அவர் ப்ரொடக்ஷன் வேலை எல்லாத்தையும் பார்ப்பார். எப்படி பண்ணலாம், எப்படி போகலாம், எப்படி படத்தை மூவ் பண்ணலாம். ஒரு ஸ்டேஜில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அடுத்ததில் எப்படியாவது மூவ் பண்ணணுமே அப்படிங்கிறதுக்காக கூப்பிட்டு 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 பேசுவார். நான் சினிமாவே தெரியாது நமக்கு. நான் கூட கூட ஆளர்பட்ட வீட்டுக்கே போயிடுவேன், ஃபோனே பண்ண மாட்டேன். போய் கதவை தேடி பார்த்தா நான் இருப்பேன். ஆ சார் வாங்க சார்னு சொல்லிட்டு உட்காந்து பேசிகிட்டு இருப்போம், சாப்பிடுவோம், பேசிடலாம். அப்படி நிறைய உதவிகள். பேசின சம்பளத்தில் பாதி கூட நான் கொடுக்கல அவருக்கு. என்கிட்ட லட்ச ரூபாயா அவர் ஒரு கத்தை வாங்கினார். அதுக்கு போகிற மீதியெல்லாம் சும்மா ஏதோ பெட்டிக்கடை காசு கொடுத்த மாதிரி தான் நான் கொடுத்துருக்கேன். கணக்கே கேட்கல கடைசி வரை. நிறைய உதவிகள். அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த படத்தை ரிலீஸுக்கு கொண்டு போனோம். ரிலீஸுக்கு கொண்டு போன இடத்துல சார் 4 நாளாக பஞ்சாயத்து பஞ்சாயத்து பஞ்சாயத்து. கபார் சார் தான் கணக்கப்பிள்ளை. டெய்லி போனோடனே போடுவார், லேபுக்கு எவ்வளோ, அதுக்கு எவ்வளோ, இதுக்கு எவ்வளவு கணக்கு சொல்லுவார். சார் இந்த ஏரியா அந்த ஏரியா எவ்வளவு, ஒரு 40 லட்ச ரூபா டெபிசிட் வருது சார் அப்படிம்பாரு. வாங்க வந்தவன் ஒரு 4-5 பேர் ஏரியாக்காரங்க பணத்தை கொண்டு திருப்பி போயிடுவாங்க. அடுத்த நாள் கணக்கு போடுவோம், திரும்பி அவரே கணக்கு போடுவார். காலைல 11 மணிலேருந்து நைட்டு 11 மணி வரை வியாழக்கிழமை. திரும்ப சார் ஒரு 48 லட்ச ரூபா டெபிசிட் சார் அப்படின்னு போய்கிட்டே இருந்தது. இவ்வளோத்துக்கும் 4 ஏரியா 5 ஏரியா உடனே அப்போவே கமிட் ஆயிடுச்சு. சார் படம் சொன்னோடனே அவர் எப்படி ஸ்பீடாக பண்ணுவார், எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் எவ்வளோ ஸ்பீடாக பண்ணுவார் அப்படிங்கிறது பெரிய பேச்சு. எனக்கு தான் அது புதுசு, பெரிய பேச்சு. நம்ப மாட்டீங்க, யாயா பாய் சார் தம்பி வந்து சேட்டலைட் எஃப்எம்எஸ் ஆடியோ பிஸ்னஸ்க்கு செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் உட்காந்து என்கிட்ட பேச ஆரம்பித்தார். நான் அவரை எப்படியாவது கடத்தி விடுறதுக்காக, ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு திருவனந்தபுரத்தில், நான் எப்படியாவது அவரை கடத்தி விடுறதுக்காக டைம் தாண்டிக்கிட்டே இருக்கேன். வேறு வேறு பெரிய வேலைக்கு இன்னொருத்தர் பேசிகிட்டு இருக்காரு. சார் செவ்வாய்க்கிழமை சார் வேண்டாம் சார், நாளைக்கு பேசுவோம் சார் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அவர் பேசி பேசி மழை வந்துருச்சு, வெளியே போக முடியல. 12:05க்கு எனக்கு வந்து அந்த நேரத்தில் 17 லட்ச ரூபா அட்வான்ஸ் எடுத்து மேலே வைக்கிறார். சார் நீங்கள் எப்படியா கமிட் பண்ணிங்க சார், வாங்க சார் வாங்க சார் வாங்க சார்னு சொல்லி நான் வேறு வழியே இல்லாமல் அந்த நேரத்தில் அந்த படத்துக்கு நான் வந்து சேட்டலைட் அட்வான்ஸ் வாங்கி அடுத்த நாள் காலையில் ஃப்ளைட்டில் ஷூட்டிங் லொக்கேஷன் போனேன் சார். அந்த மாதிரி இருந்த ஒரு பொன்னான நேரம். கவுன்சிலில் போய் பஞ்சாயத்தில் போய் உட்காந்தாச்சு.
நல்லா ரிலீஸ் பண்ணி கொடுத்தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு. நல்ல ராவும் பாவும் பாடுபட்டு நல்லா ரிலீஸ் பண்ணி கொடுத்தாங்க. இந்த 8 எலெக்ஷன் நான் கவுன்சில் எனக்கு தெரிஞ்சு இதுவரை நான் வந்த பிறகு நடந்திருக்கு நினைக்கிறேன். அதெல்லாம் இது 8வதாக இருக்கும். எனக்கு அங்கே உள்ள எல்லா மெம்பர்ஸுமே ரொம்ப நெருக்கம். ஒரு 40 பேர் 50 பேர் இந்த 8 தடவையும் போட்டி போட்டவங்க. நான் எல்லாருக்காகவும் எலெக்ஷனில் வேலை பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன், எல்லாத்துக்கும் இருந்திருக்கேன். எல்லாருமே ரொம்ப நெருங்கின பழக்கம், எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க வழக்கம் போல். இன்சூரன்ஸு, ஹாஸ்பிட்டலில் உடம்பு சரியில்லைன்னா காசு கொடுக்குறது, பொங்கல் எல்லாமே பண்ணுவாங்க, நல்லா பேசுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அதை தாண்டி ஒன்றும் நடக்கலை சார். அந்த படம் ரிலீஸ் பண்ணும்போது எல்லாருக்கும் எம்ஜி கொடுத்தோம். சாருக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, கபார் சாருக்கு எம்ஜி கொடுத்துட்டு பிரிண்ட்டு கொடுக்க காசு இல்லை சார். பிரிண்ட்டு காசு இல்லாததுனால நீங்கள் வந்து பிரிண்ட்டு போட்டுக்கோங்க, ஆனால் அந்த எம்ஜி அமௌண்ட்டுக்கு மேலே வருறதை அவருக்கு 60%ஓ 50%ஓ கொடுக்கணும்னு எக்ரிமெண்ட்டு சார். ஓடி ஓடி போய் போட்டாங்க சார். அன்னைக்கு இருந்த எல்லா நிர்வாகிகள், நான் யாரையும் குறை சொல்லலை, என் விதியை சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. போட்டாச்சு, போட்டு எல்லோரும் அக்ரிமெண்ட்டு போட்டாச்சு, எல்லோரும் பணம் எடுத்து போயாச்சு, படம் ஓடியாச்சு. யாருமே 10 காசு தரல சார். கேட்டால் 20 லட்ச ரூபா வந்ததுங்க, நான் 10 ரூபா கொடுத்தேன், 10 ரூபா உங்களுக்கு 5 ரூபா தரணும், எப்படி தர முடியும்? நான் இன்னொரு படம் இதுக்கு முந்தைய எடுத்தேன், அந்த படம் லாஸ் ஆச்சு, எனக்கு சரியாக போச்சு. நான் கவுன்சிலில் சொல்லி சொல்லி யாரும் கேட்ட பண்ணி தரல. அவங்க ஏதோ ரிலீஸோடு அவங்க வேலை முடிஞ்சிச்சுன்னு நினச்சாங்க. எனக்கு தெரியாது. நான் பெட்டி எடுத்துகிட்டு ஒவ்வொரு ஊராக அலைஞ்சேன், எதுவும் யாரும் கொடுக்கல. கோயம்புத்தூரில் அவர் பாபா சார் மட்டும் என்ன கணக்கோ வழக்கோ ஒரு 20,000 ரூபா கொடுத்தாரு. போனால் போதும். எனக்கு அப்போ அது பெரிய அமௌண்ட்டாக இருந்தது, 20 லட்ச ரூபா நினச்சி நான் வாங்கிக்கிட்டேன் சார். சன் டிவிக்கு பெர்ஃபெக்சர் பீரியட் என்னன்னே தெரியாது, போட்டேன் பாருங்கள் ஒரு கையெழுத்து. இன்றைக்கி 13 வருஷம் ஆச்சு. குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு ஒரு 120 தடவை போட்டிருப்பாங்க சார். சரி, பழசை பேசினா என்னால் பேச முடியாது. அதனால் இந்த நிர்வாகிகள் கூட சுற்றி சுற்றி பார்த்தோம் சார், ஒன்றும் நடக்கலை. இவங்க சொல்கிறது எதுவுமே வந்து செய்கிற மாதிரி இல்லை. ஆனானப்பட்ட தானு சாரே வந்து வீட்டில் வந்து சொல்லிட்டு போனார், உங்களுக்கு எல்லாம் நல்ல காலம் பிறந்துருமா, உங்களுக்கெல்லாம் வீட்டு மனை கிடைக்கணும். என் பொண்டாட்டி போகிறனாலாம் கேட்பா, ஏங்க எப்பங்க ஏங்க எப்பங்கன்னு. இதனாலே எங்களுக்குள்ளே பெரிய பிரச்சனை வந்துடும். அதனால் அதை விட்டாச்சு, மறந்தாச்சு. அது உங்களுக்கெல்லாம் நான் வருமானம் வர வழி பண்ணியிருக்கேன், நம்ம சினிமாவிலேருந்தே ஒரு வருமானத்தை உண்டு பண்ணி உங்களை மாதிரி ப்ரொடியூசருக்கெல்லாம் மாதம் ஒரு 25,000 ரூபா உங்களுக்கு வந்துடும், எந்த விதமான பிரச்சனையும் இல்லைங்க உங்களுக்கெல்லாம் சொன்னாங்க. ஒன்றும் நடக்கலை. சரி, இனிமேல் இது ஒப்பேறாது அப்படின்னு முடிவு பண்ணி தான் நானும் கொஞ்சம் படங்களில் நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கேட்டு வாங்கி நடிச்சிட்ருக்கேன் சார். சினிமாவில் இருக்கணும்னு ஒரு ஆசை. சரி, ஒரு பால் மிஸ் ஆயிடுச்சு, இன்னொரு பால் வராமல போயிடும், பார்க்கலாம் அப்படின்னு சார். அதனால் சரி, அதெல்லாம் விட்டுட்டு எல்லோரும் உதவி தான் பண்ணாங்க, இருந்தாலும் இன்னும் நிறைய பண்ணியிருக்கலாம், அப்போ இவங்க பண்ணுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருந்துச்சு. அப்போ விஷால் சார் வந்து போட்டி போடுவாரா போட்டி போட மாட்டாராங்கிற ஒரு சூழ்நிலை. நானும் நண்பர் ஜிம்மியும் போய் சாரை போய் பார்த்தோம். அப்போ அவர் அதை பற்றி கொஞ்சம் பேசிகிட்டே இருந்தார். பேசிட்டே இருக்கும்போது நாங்கள் சொன்னோம், எங்களெல்லாம் அங்கே சேர்க்கவே மாட்டாங்க.
ரொம்ப தெரிஞ்சவங்க தான். ஆனால் யாருமே எங்களை நாங்கள் உள்ளே சேர்க்க மாட்டாங்க. இன்றைக்கி 4 டீம் ஆனதுனால டீமை ஃபில் பண்ண முடியாமல் அலைஞ்சிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பேரையும் 4 டீம்லேயும் போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் எங்களெல்லாம் உள்ளே சேர்க்கவே மாட்டாங்க. ஈஸின்னா எங்களாம் உள்ளே அலோவ் பண்ணுறதே இல்லை. ஆனால் வேறு மாதிரி வேலை பார்க்கறவங்களாம் அங்கே வேலை இருக்குது, அது வேறு இருக்கட்டும். நாங்கள் சாரை பார்க்கும்போது சார்கிட்ட, சார் நீங்கள் வந்து நம்ம டீமில் எப்படியாவது எங்களுக்கு ஒரு 10 சிறுபட தயாரிப்பாளர்களுக்கு எங்களுக்கு வாய்ப்பு தரணும் சார்னு சொன்னோம். விஷால் சார் அதை உண்மையிலே கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஃபேவராக பண்ணுவேன் சார்னு சொன்னார். பக்கா ஜென்டில். அதை இன்னைக்கு வர அதை காப்பாற்றி எங்களுக்கு ஒரு 10 பேருக்கு சிறுபட தயாரிப்பாளர்கள் இந்த எலெக்ஷனில் இருக்க தகுதியே இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம் சார். அந்த ஒரு 800-900 பேர் சார்பாக எங்களுக்கு சீட்டு கொடுத்து, அது மட்டும் இல்லை, எதுனாலும் எங்கள்கிட்ட வந்து உட்காந்து கேட்பார், இது பண்ணலாமா, அது பண்ணலாமா, அது பண்ணலாமா, இது பண்ணலாமா, இது பண்ணலாமா, அது என்ன பண்ணலாம், என்ன பண்ணணும், என்ன பண்ணணும். நாங்களே விடலை, கிடச்சாண்டா ஒருத்தன் நம்ம வாட்சிட்டு வேண்டாம்னு சொல்லிட்டு, சார் 5000 ரூபா இருக்குது, 10,000 ரூபா ஆகிறது தான் முடியும், இல்லைன்னா முடியவே சார். சார் அப்படியா, எங்கள் கூட இருக்கவங்களே வேண்டாம் சார், முடியாது சார், சங்கத்தில் பணம் இல்லை சார். சார் ஃபண்ட்ரைசிங் கெப்பாசிட்டி உங்களுக்கு இருக்குது சார், உங்களால் பண்ண முடியும் சார், நீங்கள் பண்ணுங்க சார். ஒரு ப்ரொடியூசருக்கு மாதம் மருந்து செலவே மாதம் 4000 5000 ரூபா ப்ராக்டிக்கல் ஆகுது சார். அதனால் எங்களுக்கெல்லாம் ஒரு மரியாதை வரணும்னா நீங்கள் 10,000 ரூபா கொடுங்க சார்னு சொன்னோம். யோசிக்கவே இல்லை. உடனே மிஸ்கின் சார் இதில் எந்த விதமான மாற்று கருத்து கூட உடனே இதை போட்டு பண்ணுங்கள். ரைட்டு. தீபாவளி 2000 ரூபா எங்களுக்கு உள்ள பொருட்கள் கொடுக்க விலை வந்து 2000 ரூபா கூட இருக்காது. அங்கே இருக்க சண்டாளங்க வந்து அதுக்கு ஒரு 5000 ரூபா வேல்யூ போட்டு எடுத்து வாயில் போட்டுருவாங்க. இப்போ நாங்கள் எங்களுக்கு அது எதுவுமே வேண்டாம், எங்களுக்கு பட்டு வேட்டி வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், இருக்க காசை போடுங்க சார், ஒரு 10,000 ரூபா சார். சார்கிட்ட சொன்னோம், சார் சரி தீபாவளிக்கு 10,000, பொங்கலுக்கு 5000 வச்சுக்கோ அப்படின்னாரு. நான் சொன்னேன், சார் 10,000 ரூபா தீபாவளிக்குங்கிறது ஒவ்வொருத்தரும் 10,000 சொல்லிப்பாங்க, 5,000 சொல்லிப்பாங்க, 20,000 சொல்லிப்பாங்க சார். ஆனால் எங்களை மாதிரி சின்ன ஆட்கள்லாம் இந்த 10,000 ரூபாய் 2 மாதம் சாப்பாட்டுக்கு வச்சுக்கோ சார், நீங்கள் தீபாவளின்னு ஒரு நாள் குடிக்கிறீங்க, நாங்கள் அப்படி பண்ணணும் சார். நான் சாப்பிட்றேன்னு சொன்னேன். எல்லாமே இது எல்லாமே ஓப்பனாக எங்களை கூட்டு வச்சு தான் பேசுவார், எதுவுமே எந்த ரகசியமே கிடையாது. நாங்கள் 10 பேர் இருக்கோம்னா எங்கள் 10 பேருடைய கருத்து அந்த 800 பேருடைய கருத்துங்கிறது அவருக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. அதனால் அப்படி பண்ணுவார் சார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல இடத்துல நாங்கள் வந்திருக்கோம். வேறு எதுக்கு மேலே பெருசாக பேச முடியாதனால இந்த அணி கண்டிப்பாக ஜெயிக்கணும். சிறுபட தயாரிப்பாளர்களுக்கு இனிமேல் ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும் சார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் விஷால் சாரை பார்த்தது வந்து ஆவானிபன் ஷூட்டிங்கில் பார்த்தேன் சார். என்னை கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருந்தார். அப்புறம் நானே போய் இன்ட்ரடியூஸ் பண்ணி பேசிக்கிட்டேன். அப்போ அவர், சார் உங்கள் பேட்டி நான் கும்பகோணத்தில் படித்தேன் சார் அப்படின்னாரு. அப்படியா சார், நான் எனக்கு ஏதாவது தப்பாக சொல்லிடுவாரோ, நான் இல்லை என்னுடைய சில மன வருத்தங்களை சொல்லியிருந்தேன். நான் ஏதாவது தப்பாக நினப்பா வரணும். அதில் அவர் சொன்னார், அந்த புக்கை நாங்கள் விரித்து வச்சு நான், ஆர்யா, ஜெயராமி எல்லாருமே எந்த ப்ரொடியூசருக்குமே இந்த மாதிரி ஒரு கஷ்டமான சூழ்நிலையை நம்மெல்லாம் கொடுக்கக்கூடாதுடா நான் பேசியிருக்கேன் சார் அப்படின்னாரு. அதே இதை அன்னைக்கு சொன்னார் சார். சத்தியம் நான் உண்மை சொல்கிறேன், 7 வருஷம் 8 வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அது 2009 10 தெரில. அப்போ சொன்னார். இன்னைக்கு அவர் கூட மறந்துருப்பார், ஆனால் அதை அப்படியே ஃபாலோ பண்ணி வரார் பாருங்க. அதான் சார் எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் செய்த ஒரு புண்ணியம், அதை தவிர ஒன்றுமே இல்லை சார். நன்றி, வணக்கம்.